அண்மை செய்தி. திருவள்ளூர் சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவரின் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. காதல் விவகாரத்தில் சிறுவனை கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட வனராஜ், மணிகண்டன், கணேசன் ஆகியோரின் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அரசு இயந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதற்கு திருவள்ளூர் சிறுவன் கடத்தல் வழக்கு ஒரு உதாரணம் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ள போதும் விசாரணையில் முன்னேற்றம் இல்லை எனவும் ஏடிஜிபி ஜெயராமை ஒரு முறை கூட விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் பிறப்பிக்காதது ஏன் எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ஆனந்த்குமார். ஆனந்த்குமார், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கலாம்பாக்கத்தை சேர்ந்த இளைஞர் தனுஷ் மற்றும் தேனியைச் சேர்ந்த விஜயஸ்ரீ இருவரும் காதலித்து பதிவு திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் திருமணத்திற்கு பெண்ணின் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த திருமணத்தை தொடர்பாக இருவர் குடும்பத்திலும் பிரச்சனை ஏற்பட்டதால் இந்நிலையில் பெண்ணை தேடி தனுஷ் வீட்டிற்கு வந்த மணமகளின் வீட்டார் மணமகனின் சகோதரரை கடத்தி சென்றனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரில் கேவிக்குப்பம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் Jaganmoorthy உட்பட்ட உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த நிலையில் சிறுவன் கடத்தல் வழக்கில் பெண்ணின் தந்தை உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட வனராஜ், மணிகண்டன், கணேசன் ஆகியோர் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இன்னும் முழுமையாக கைது செய்யப்படவில்லை என மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. இதனையடுத்து அனைத்து தரப்பு வாதங்களுக்கு பிறகும் இன்று உத்தரவிட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முக்கியமானவர்கள் இன்னும் கைது செய்யப்படாதாலும் மனுதாரர்களுக்கு ஜாமீன் வழங்கினால் அது விசாரணை பாதிக்கப்படும் என்ற காவல்துறை வாதத்தை ஏற்று 3 பேரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்வதாக உத்தரவிட்டார். மேலும் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட போதும் வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை பார்க்கும் பொழுது விசாரணையில் போதுமான முன்னேற்றங்கள் இல்லை என இதுவரை தெரிய வருவதாகவும் இதுவரை நடத்த விசாரணை நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் இல்லை எனவும் அரசு இயந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணமாக உள்ளதாகவும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சாதாரண மக்களின் வாழ்வு சுதந்திரம் குறித்த கவலையை இந்த வழக்கு ஏற்படுத்தியிருக்கிறது என தெரிவித்த நீதிபதி வழக்கை பார்க்கும் பொழுது நாடு போலீஸ் ராஜ்யத்திற்கு செல்கிறதா என்ற அச்சம் கொள்ள வகையில் இருப்பதாகவும் நீதிபதி தன்னுடைய கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். இந்த வழக்கில் சந்தேகிக்கப்படும் நபர்கள் மூத்த IPS அதிகாரியாகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் வலம் வருவதாகவும், அதே போன்று இந்த வழக்கில் காவல்துறை அறிக்கையில் கூறியபடி விசாரணை முறையாக நடத்தி காவல்துறை மக்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் மீட்டெடுக்கவில்லை எனவும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். எனவே விசாரணை தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் விசாரணை குறித்து அதிருப்தி தெரிவித்த நீதிபதி தற்போதைய நிலையில் இவர்கள் 3 பேருக்கும் ஜாமீன் வழங்கினால் அது விசாரணையை பாதிக்கப்படும் என்பதால் 3 பேரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்வதாக நீதிபதி ஜெயச்சந்திரன் தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கின்றார்.